இது புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து நம்ம குடிநீர் த பிரச்சனையை வந்து பேட்டி கொடுக்க வந்திருக்கோம். அதுக்கு வந்து மெயினாக வந்து மாநகராட்சியினுடைய மேயருக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். நம்ம சந்தப்பட்டியிலேருந்து மெயின் இது க காவேரி இது குடி தண்ணீர் இது வந்து மச்சுவாடிக்கு போகுது. அப்போ போகிற வழியில் வந்து வடக்கு மூணுக்கும் வடக்கு நாலுக்கும் இடையில வந்து குழாய் உடச்சி அந்த தண்ணி பூரா இப்போ சுமார் ஒரு நாற்பத்தஞ்சு நாளாக வீணாக போயிட்டுருக்கு. அந்த ஏரியாவுக்காரவங்க நிறையா பேர் வந்து நகர மேயர்கிட்ட சொல்லியிருக்காங்க. எந்த நடவடிக்கை இப்போ நே
இல்லை, நீங்கள் யார்? நீங்கள் எந்த அமைப்புலேருந்து வரீங்க?
நான் வந்து அம்பேத்கர் மக்கள் கழகத்தின் மாநில தலைவர். நான் இப்போ அங்கே நம்ம வர வரையில் ஒரு கும்பலாக இருந்தாங்க. என்னங்க கும்பல்னு பார்க்கும்போது இது மாதிரி குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கல எங்களுக்கு, இது மாதிரி போகுது.
எவ்வளோ குடும்பம் இருக்காங்க?
சுமார் அந்த அங்கே அந்த உள்ள ஏரியா ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு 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 ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கு மேலே மக்கள் இருக்காங்க.
ஐம்பதாயிரம் மக்கள் இருக்காங்க. நீங்கள் அந்த மக்களின் பிரதிநி பிரதிநிதியாக நீங்கள் இப்போ சந்திக்கிறீங்க செய்தியாளரை.
ஆமாம், அந்த அந்த அது குடி தண்ணி நம்ம வாழ்கிற. ஆமாம், சந்திக்கிறோம். ஆமாம்,
இப்போ என்ன சொல்ல விரும்புறீங்க மாவட்ட ஆட்சியருக்கும் மாநகராட்சி மேயருக்கும்?
அவங்க ரெண்டு பேருக்குமே வைக்கிறது குடி தண்ணீர் வந்து வீணாக போகிறத உடனே சரி செய்யணும்.
ம்.
அதுதான் என்னுடைய வேண்டுகோள். சரி செய்யவில்லை என்றால் வருகின்ற திங்கக்கிழமை, அடுத்த அடுத்த வாரத்து திங்கக்கிழமை மாநகராட்சி முன்னாடி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். இதை கண்டித்து.
இல்லை இல்லை, நிச்சயமாக அம்மா கவனத்துக்கு கொண்டு போகிறோம்.
ஆமாம், ஏன்னா குடி தண்ணீர் வந்து மனுஷனுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கல.
நிச்சயமாக செஞ்சு கொடுத்துருவாங்க தோழா.
நாற்பத்தஞ்சு நாள் அந்த மக்கள் போராட்டியிருக்காங்க. அவங்களும் வந்து நேரடியாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன செய்ய, இதெல்லாம் கண்டுக்காதீங்க, ஆள் பற்றாக்குறை அப்படின்ட்டாங்களாம். ஆள் பற்றாக்குறையை மற்ற இதை இது பண்ணலாம். குடி தண்ணீரை போயிட்டு பற்றாக்குறை கேட்டால் தண்ணி வேஸ்ட்டானே போகுது. அப்போ குடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? உலகத்தில் மனிதன் குடி தண்ணீர் தான் மெயின். அதை வந்து வேஸ்ட்டானே போகுது. அதே நேரத்தில் போனாலும் ஒவ்வொரு ஒரு ஊரணியோ ஒரு குளத்துல போனாலும் ஆடு மாடுக்காச்சும் பல நடி எதுக்குமே இல்லை இல்லை இல்லாமல் சாக்கடை இதில் போயிருக்கு இருக்குது. அதனால மெயினாக சொல்கிறேன், வடக்கு மூணுக்கும் வடக்கு நாலையில இடையில இருக்குது உ உங்களுக்கு மெயின் பைப்பு.
இன்றைக்கே அம்மா கவனத்துக்கு கொண்டு போகிறோம்.
ஆமாம், உட உடனே இந்த இந்த மக்கள் புதுக்கோட்டை மக்களுடைய அந்த மச்சுவாடி பகுதியில் உள்ள குடி தண்ணீரை வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து நல்ல முறையில் குடி தண்ணீரை வந்து வழங்கணும் அவங்களுக்கு.
இன்றைக்கே சரி செய்யப்படுவாங்க.
அப்படி நடவடிக்கை மீண்டும் எடுக்கலனாக்கா வருகின்ற திங்கக்கிழமை மேலாட்சி முன்னாடி க கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்பது பெரியார் அம்பேத்கர் இது அம்பே அம்பேத்கர் மக்கள் கழகத்தின் சார்பாக ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம்.
எது விஷயம் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருக்கீங்க?
பட்டா மாறுதல்.
என்னுடைய எங்
எந்த ஊர்? என்ன என்ன பேர் உங்கள் பேர்?
சித்ரா
சித்தங்காடு,
என்ன?
சித்தாங்காடு
அறந்தாங்கி வட்டம், மாவட்டம் புதுக்கோட்டை. அது சம்மந்தமாக கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுத்துட்டு போகிறோம். எங்களுடைய இடத்துல வந்து அபகரிச்சுக்கிற மாதிரி ஒரு பட்டா மாதத்தில் பண்ணியிருக்காங்க. எங்களை தெ தெரியாமையே அதை ரத்து பண்ணது தான் இப்போ அந்த மனு கொடுத்துட்டு போகிறோம்.
மாவட்ட இதுக்கும் சொல்லி
அதனால்
இவர் தாசில்தார், ஆர்டிஓ எல்லாத்தையும் மனு கொடுக்க சொல்லி க கவனத்துக்கு கொண்டு வந்துட்டோம்.
மாவட்ட கலெக்டர் அம்மாவும்
உடனே பட்டா மாதிரி எங்கள் பேரில் ரத்து பண்ணி கொடுக்கணும்.
ரத்து பண்ணி எங்களுக்கு பேரில் மாற்றி விடணும்.
அடாவடித்தனமாக நடந்திருக்கு. வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு கூட வீட்டுக்கு போகிறதுக்கு கூட பாதை இல்லாமல் நடு ரோட்டில் கொட்டி கல்லை வச்சு வீட்டுக்கு கூட போக முடியாமல் இருக்கிறோம்.
எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். அதனால் சிட்டங்காடு கிராமத்துக்கு வந்து அதை விசாரணை பண்ணி எங்களுடைய பட்டாவை வந்து எங்களுக்கே வர்ற மாதிரி மாற்றி விடுற மாதிரி வேண்டி கொடுப்பா கொடுப்பா.
ஒரு கவர்மெண்ட் வீடு வந்தபடி தான் நாங்கள் பார்க்க போனோம். கவர்மெண்ட் இடத்துக்கு நாங்கள் அந்த வீடு கட்ட போயிட்டு அந்த வீடு கட்ட வேண்டாம்னு அளக்க வந்த அவர் அங்கேருந்து வந்தவங்கள்ட்ட ஆஃபீஸர்கிட்ட நான் அந்த வீட்டை அங்கே போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க சொன்னதுக்கு பிறகு தான் எங்களுக்கே நாங்கள் அதை தெரியப்படுத்தி போனது. என்ன இப்படி சொல்கிறாங்களே, அவர் மாற்றி இருக்கிறாங்களாம், உங்கள் பேரில் இல்லையா இடம், அவங்க மாற்றிட்டாங்களாம், நீங்கள் போய் பார்த்தீங்களாமான்னு கேட்டாங்க.
பட்டா மாறி இருக்குங்கிறது.
நாங்கள் அதுக்கு பிறகு எப்படி மாற்றுவா, நாங்கள் எழுதியே கொடுக்கலையே, எப்படி மாற்றுவாங்க, அப்படி சட்டம் இருக்கா, எழுதி கொடுக்காம மாற்றுறதுக்கு சட்டம் இருக்கான்னு ஆஃபீஸர்கிட்ட நான் கேட்டேன். அது என்னம்மாம்மா அங்கே ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கிறங்கம்மா, அதை பற்றி தெரியாது, மா போட வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் பார்த்தா ரெண்டு நாளையில் கொண்டாந்து ரோட்டுக்கு வீட்டுக்கு போக வழி இல்லாமல் சல்லியை கொட்டி எங்கள் வீட்டுக்கே நேரடியாக நாங்கள் போக முடியாது. நான் வர்ற நடு பாதையில் ஒரு லோடு சல்லியை கொண்டாந்து நடு ரோட்டில் கொட்டி எங்களை அவ்வளோ கொடுமை சித்திரவதை படுத்தி வச்சுருக்குறாங்க.
அழுக வேண்டாம்.
நாங்கள் படாத பாடுபட்டுட்டு இருக்கிறோம்.
சரி, அழுக வேண்டாம்,
கவர்மெண்ட் வீட்டை கூட போட விடாமல் தடுத்து வச்சுருக்காங்க.
அழுக வேண்டாம். உயர்திரு உங்கள் வட்டாட்சியருக்கும் கோட்டாட்சியருக்கும் இதை கவனத்துக்கு ஆட்சியருக்கும் அனுப்புகிறோம்.
ஆ
ம் ம்
அனுப்பி உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம்.
ஆ சரி.
பயப்பட வேண்டாம், அழுக வேண்டாம். நீங்கள் சொன்ன தகவல் எல்லாம் உண்மை தானே?
நாங்கள் எங்களுக்கு வேறு இடம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடம் உண்மைதான், நாங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான்.
ஆ உண்மைதான், அவ்வளோ உண்மை.
ஐயா, எது சம்மந்தமாக இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்திருக்கீங்க?
புதுக்கோட்டை கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீதித்துறை தேர்வு இருக்குது. நீதித்துறை வாயிலாக ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபா நெப்ட் டிரான்ஸ்ஃபர் மூலமாக இந்த கல்லூரி முதல்வருக்கு பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளது.
எவ்வளவு?
ரெண்டு லட்சத்தி எழுபதனாயிரம். அந்த ரெண்டு லட்சத்தி எழுபதனாயிரம் அந்த கல்லூரி முதல்வர் கலைஞர் கருணாநிதி கல்லூரி முதல்வர் அவர்களால் ரெண்டு லட்சத்தி எழுபதனாயிரம் ஐந்து பேராசிரியர்கள்
எந்த ஊரில் இருக்குது அந்த கல்லூரி?
புதுக்கோட்டையில் புதுக்கோட்டை கலைஞர் கருணாநிதி கலைக்கல்லூரி. அந்த கல்லூரி முதல்வருக்கு அந்த ரெண்டு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய் வாய்மொழியாக ஐந்து பேராசிரியர்களை நியமனம் பண்ணுறாங்க கல்லூரி முதல்வர். அந்த அந் ஐந்து பேராசிரியர்கள்ட்டையும் அந்த ரெண்டு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய் தொகையை வந்து ஒப்படைக்கிறாங்க. அந்த ஐந்து பேராசிரியர்களுடைய விவரம் வந்து திருமதி ரேனா ரோஹிணி கணிதத்துறை தலைவர், திருமதி ஆர் குஞ்சம்மாள் பொருளியல் துறை உதவி பேராசிரியர், திருமதி ஆ மேரி ஹெலிதா விலங்கியல் துறை உதவி பேராசிரியர், திருமதி கானா யோகாம்பாள் தமிழ்துறை உதவி பேராசிரியர், திருமதி ஆ ஜானகி இயற்பியல் துறை உதவி பேராசிரியர். இவர்கள் வருஷம் ரெண்டு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபா முழுவதும் ஒரே தவணையில் வழங்கப்பட்டிருக்கு. அத்தொகைக்கான
இது எப்படி உங்களுக்கு தெரியும் வழங்கப்பட்டதெல்லாம்?
இது வந்து எனக்கு வந்து செவிவழி செய்தியாக கேள்விப்பட்டிருக்கிறேன். எங்கள் ஏரியாவிலேருந்து இங்கே காலேஜுக்கு படிக்க வந்தவங்க பொண்ணுங்க இந்த மாதிரி டாய்லெட் வசதி இல்லை, ரோடு வசதி இல்லைன்னாங்க. அப்போ இது இது மாதிரி நீதித்துறைக்கு தேர்வுன்னு பே பேசிக்கிட்டாங்க. யார்? இந்த பேராசிரியர்கள் வந்து பேசிக்கிட்டாங்களாம்.
பேசிக்கிட்டு அத்தொகைக்கான செலவு விவரம் கல்லூரி நிர்வாகத்தோட இது நாள் வரையும் இந்த ஐந்து பேராசிரியர்களை வந்து கொடுக்கவே இல்லை. அஞ்சு பேராசிரியர்கள் இது வரையும் கல்லூரிக்கிட்ட நிர்வ கொடுக்கவே இல்லை என்ற விவரம் வந்து எனக்கு வந்து
இல்லை, நீங்கள் என்ன நடவடிக்கை தேவைன்னு விரும்புகிறீங்க?
ஐந்து பேராசிரியர்கள் மேலே வந்து இது வரையும் வந்து விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் நடவடிக்கை எடுக்கலை. கல அந்த மண்டலம் திருச்சி மண்டலம் இருக்கிறாங்கல்ல, ஆமாம் கொடுத்துருக்குறேன்.
மனு கொடுத்துருந்தீங்களா? விசிலன்ஸுக்கு மனு கொடுத்துருந்தீங்களா? ம்
பெட்டிஷன் நம்பர் ஒம்பதாயிரத்தி நூற்றி ஏழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ம்
இந்த superintendent of central range D V S C Chennai S Ramadoss D S P of superintendent of police central range vigilance and anti corruption Chennai அவங்கள்ட்டேருந்து எனக்கு ஒரு பதில் வந்திருக்கு. அந்த கல்லூரிக்கு வந்து நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே வந்து பதில் கொடுக்க கொடுக்க கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. அது இது என்றைக்கு அனுப்பியிருந்தாங்கன்னா பத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில். இது வரையும் நமக்கு அது சம்மந்தமாக வந்து எந்த இதுவுமே வரல, பதில் வரல. இப்போ திரும்ப வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு கடிதம் மூலம் அனுப்புனேன். அவங்க என்னை மனுதாரருக்கு பதினஞ்சு நாளையில் தகவலை தெரிவித்து விட்டு அதனை விவகாரத்தினை இவ அலுவலகத்துக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு ஒன்று.
இல்லை, இப்போ நீங்கள் என்ன என்ன சொல்ல விரும்புகிறீங்க? என்ன மாதிரி என்ன நடவடிக்கை தேவை உங்களுக்கு?
பேராசிரியர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஐந்து பேராசிரியர்கள் மேலே ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. ஐந்து பேராசிரியர்கள் அது மேலே நடவடிக்கை எடுக்கணும். பெரிய
இல்லை, ஊழல் பண்ணியிருக்காங்களா, இல்லை வந்து அதை அந்த பணத்தை அவங்க கல்லூரியில் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டாக தெரியுமே.
கல்லூரி நிர்வாகமே என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து இது நாள் வரையும் எனக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை அப்படிங்கிறது இந்த கல்லூரி நிர்வாகமே கொடுத்துருக்குறாங்க. நெப்ட் டிரான்ஸ்ஃபர் மூலம் வர போயிட்டு அத்தொகையை முதல்வர் அவர்கள் வாய்மொழி வாயிலாக நியமிக்கப்பட்ட ஐந்து பொறுப்பு பேராசிரியர்கள் கடிதம் அளித்து ரொக்கமாக வழங்கும் முதல்வர்களிடம் அனுமதி அளிக்கப்பட்டு ஐந்து பேராசிரியர் வசம் ரொக்கமாக வழங்கப்பட்டது. இங்கே நான் ஆர்டிஐயில் போட்டு தான் கேட்டிருக்கிறேன். மேற்கண்ட ஐந்து பேரை முதல்வர்களுக்கு கடிதம் அளித்து அவர்கள் ரொக்கமாக வழங்கும் முதல்வர் அனுமதி அளிக்கப்பட்டு இத்தொகையினை செலவு வரம் கல்லூரி நிர்வாகத்திடம் இது நாள் வரை பெறப்படவில்லைன்னு அங்கே பாருங்க, முதல்வர் தான் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆர்டிஐயில் கல்லூரி முதல்வர் தான் கொடுத்துருக்குறாங்க. நான் ஆ
சரி, நிச்சயமாக இது சம்மந்தமாக ஆய்வு பண்ணி நடவடிக்கை எடுப்பாங்க.
அதை தான் நானும் எதிர்பார்க்குறேன்.
நீங்கள் இப்போ நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க? நீ உங்கள் பேர்?
என் பேர் நடராஜன், கந்தரோட பக்கம் மட்டங்கால், விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.